Hi viewers, நான் உங்க Amil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம voice of Amil YouTube சேனல்ல இன்னைக்கு நம்ம கூட பேச யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகம் இக்கட்சியோட தீவிர தொண்டர், விஜய் மக்கள் இயக்கத்தோட நாங்குநேரி ஒன்றிய தலைவர் மகாராஜன் அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட பேச வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க மகாராஜன் சார்?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்க சார், விஜய் ரசிகரா எப்பத்துல இருந்து இந்த பயணம் வந்து தொடங்குச்சு?
சார், நான் வந்து தளபதி அவர்களோட சின்ன வயசுலேருந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர்.
ம்
அவரோட படத்துக்கு மற்றபடி அவரோட டான்ஸுக்கு மிகப்பெரிய அடிமைன்னு சொல்லலாம்.
ம்
அவரை வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் ரசிச்சுட்டு இருக்கேன். அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவரோட மிகப்பெரிய ரசிகர்னு நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார்.
சரி சார், ஓகே. சரி சார், விஜய் மக்கள் இயக்கத்தில் நீங்கள் இருந்திருக்கீங்க ரொம்ப நாளாவே. ஸோ விஜய் ரசிகராக இருந்து நீங்கள் எந்த அளவு மக்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கீங்க? முக்கியமாக உங்கள் தொகுதி பார்த்தீங்கன்னா நாங்குநேரி, இந்த நாங்குநேரி தொகுதி மக்களுக்கு எந்த அளவு நீங்கள் நலத்திட்டங்களை வந்து செஞ்சுட்டு வரீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், என்னென்னா 2018லேருந்து நான் வந்து தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தோட நாங்குநேரி ஒன்றிய தலைவராக பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஆ
அதுலேருந்து நம்ம மக்களுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள், களப்பணி வந்து இப்போ நேராக போய் செய்யணும்னா நேராக போய் செய்கிறோம்.
ம்
மற்றபடி வந்து எப்படின்னா நம்ம ஏரியாவில் வந்து பயிலகம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ம் பயிலகம்னா எப்படி?
தளபதி விஜய் பயிலகம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். பயிலகம் அப்படின்னா ஒரு 20 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மகிட்ட படிச்சுட்டு இருக்காங்க சார். மாலை நேரத்தில் தான் இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்
அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக வந்து ஒரு டீச்சர் போட்டிருக்கோம். அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து எல்லா வசதியுமே, குடிநீர் வசதி, காற்றோட்ட வசதி உள்ள ஒரு நல்ல இடமா பார்த்து தான் நம்ம அவங்கள படிக்க வச்சுட்டு இருக்கோம். அதில் ஒரு சேவை பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக நாங்குநேரியில் வந்து விலையில்லா ரொட்டி பால் முட்டை திட்டம் வழங்கும் திட்டமும் பண்ணிகிட்டு இருக்கோம். சிறு குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடுகள் வந்து நிறையவே வந்துட்டு இருக்கிறதுனால தளபதி அவர்களோட அறிவுறுத்தலின்படி, கழக பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் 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 ம்
அப்புறம் வந்து இப்போ வந்து 2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம எப்படின்னா கல்லூரி கட்டணம் செலுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ரெண்டு கல்லூரி மாணவிகளுக்கு வந்து நம்ம 3 வருடத்திற்கு தேவையான கல்லூரி கட்டணம் செலுத்தி அவங்கள இலவசமாக படிக்க வச்சுக்கிட்டு வரோம் சார். அது போக கொரோனா காலத்தில் வந்து ரோட்டோர மக்கள் வந்து சாப்பாடுக்கு ரொம்ப லாக்டவுனில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்
அந்த டைமில் வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடுகள் கொண்டு கொடுக்கறது, மற்றபடி அரிசி பருப்பு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இன்னும் பண்ணுவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் சார்.
சரி சார், வாழ்த்துக்கள் சார். ரொம்ப நல்ல விஷயம் பண்ணுறீங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பயிலகம் பண்ணுறீங்க, அது போக நிறைய உதவிகள் பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு நீங்கள் சொந்த செலவில் நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை உங்கள் பணத்தை போட்டு பண்ணுறீங்களா, இல்லை கட்சியிலேருந்து இதுக்கு ஏதாவது டொனேஷன் ஏதாவது கொடுப்பாங்களா?
இல்லை சார், இது வந்து எப்படின்னா நாங்கள் தளபதி மேலே உள்ள ஒரு பற்றில் வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு நலத்திட்டங்கள் பண்ணுறோம்.
ம்.
அவருக்கு வந்து வேஸ்ட்டாக வந்து பாலாபிஷேகம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் அவர் வந்து அவாய்ட் பண்ண சொல்லுவார். அந்த விஷயத்தில் எங்களால் முடிஞ்சது கடன் வாங்கி செய்யக்கூடாதுன்னு எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அடிக்கடி வந்து எங்களுக்கு அறிவுறுத்தல் பண்ணுவாங்க. இதை எங்களோட வருமானத்தில் எங்களுக்கு மிச்சமான ஒரு பகுதியை வந்து நாங்கள் மக்களுக்கு வந்து நலத்திட்டமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
சரி, நீங்கள் இப்போ இவ்வளோ தீவிர ரசிகராக இருக்கீங்க. ஸோ தளபதி விஜய் அவர்களை நீங்கள் இது வரைக்கும் நேரில் பார்த்துருக்கீங்களா? நேரில் பார்த்து பக்கத்தில் அமர்ந்து இந்த கட்சி பணிகள் குறித்து பேசியிருக்கீங்களா? அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கா?
சார், கட்சி வந்து இப்போ ஆரம்பித்தது.
ஆ
அதற்கு முன்னாடி தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கும்போது தளபதி அவர்களை வந்து ஒரு 4-5 முறை பார்த்துருக்கேன்.
ம் ம்
அப்போங்கும்போது அவரை பார்த்ததுல ரொம்ப பெரிய சந்தோஷம்.
ஒரு தடவை நம்ம ஆஃபீஸில் அந்த மாதிரி வச்சு பார்த்துருந்தேன். அப்புறம் திருநெல்வேலிக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் பண்ண வந்திருந்தாங்க மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்கு.
ம்.
அந்த டைமுக்கு தளபதியோட நெருக்கமாக இருந்து பேசியிருக்கேன் சார்.
ம். ஸோ பக்கத்தில் அமர்ந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க சார். என்னன்னா குடும்பத்தை பற்றி அதிகமாக விசாரிப்பாங்க சார். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி குடும்பத்தை பற்றி அதிகமாக நல்லா விசாரிப்பாங்க.
ம்.
மழை வெள்ளத்தால் வந்து நம்ம நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணும்போது முதல்ல தளபதி சொன்னது தான், உங்களோட சேஃப்டியை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, அப்புறம் வந்து மக்களுக்கு நீங்கள் வந்து செய்யலாம். நீங்கள் வந்து நமது மக்கள் இயக்கத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஆள், நீங்கள் வந்து சேஃபாக ஒர்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய அறிவுறுத்தல் பண்ணியிருக்காங்க. நல்லா விசாரிப்பாங்க சார். அடிக்கடி நான் கேட்கறது நல்லா விசாரிக்கிறது மட்டும்தான்.
ஓகே சார், சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அவங்க தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தினாரு. அந்த கொடியை அறிமுகப்படுத்தின நாட்கள் இருந்து ஏகப்பட்ட விமர்சனம். அது வந்து ஆப்பிரிக்கா யானை, இந்தியாவில் உள்ள யானை இல்லை. அதே மாதிரி அது வந்து வாகை பூன்னு ஒரு குரூப் சொல்றாங்க, இன்னொருத்தவங்க வந்து வாகை பூ இல்லைங்கிறாங்க. கொடி வந்து ஸ்பெயின் நாட்டு கொடி காப்பி அடிச்சு பண்றாங்க. அந்த மாதிரி என்னது ஒன்றும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா அந்த கொடியை வந்து அட்லி தான் ரெடி பண்ணியிருப்பாரு, பயங்கரமா இருக்கு அப்புறமெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட் வந்திருக்கு.
ம் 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 ம்.
ஸோ அந்த இதை பத்தி சொல்லுங்களேன்.
சார் வந்து எப்படின்னா தளபதினாலே விமர்சனம் தான்.
ம்.
தளபதி வரும்போது அந்த பயத்திலே நிறைய விமர்சனங்கள்.
ம்.
இப்போ இந்த கலர் வந்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இது வந்து கலர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான ஒண்ணு, யானை வந்து பொதுவான ஒண்ணு, பூக்கள் வந்து பொதுவான ஒண்ணு.
ம்.
அது வந்து வாகை பூ அப்படின்னு சொல்லி நாங்க விளக்கம் கொடுத்தாச்சு. மற்றபடி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அது இன்னொரு பூவு, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விமர்சனங்கள் கிளம்புறது. தளபதிக்கு வந்து விமர்சனம் வந்து புதுசு கிடையாது. அது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டே இருக்கு. அதை இக்னோர் பண்ணிட்டு எங்க மக்களுக்கான பணியை நாங்க செய்யறதுல தயாரா இருக்கிறோம் சார்.
சரி சார். இப்போ தளபதி அப்புறம் உங்களோட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார் இருக்காங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் கூட இப்போ நீங்கள் அடிக்கடி மீட்டிங்லாம் போயிட்டு வரீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இந்த மீட்டிங்கில் வந்து இப்போ விக்கிரவாண்டியில் வந்து அடுத்த மாதம் 22ஆம் தேதி அந்த மாநாடு, முதல் மாநாடு, உங்கள் கட்சியோட முதல் மாநாடு நடக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாநாடுல எதை பற்றி தளபதி பேச போறாரு, ஏதாவது சீக்ரெட்டான விஷயம் உங்கள்கிட்ட எதுவும் சொல்லியிருக்காரா, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
சார் என்னன்னா நம்மளுக்கு வந்து செப்டம்பர் 23, 22, 23ங்கிற தேதியில வந்து நம்ம முதல் மாநில மாநாடு, தளபதியோட முதல் மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. அங்க வந்து எப்படின்னா எங்களுக்கு பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அறிவுறுத்தல் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து நம்ம இங்க கூட்டு போகும்போது, மாநாடுக்கு கூட்டு போகும்போது எந்தவித ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது, அவங்கள பத்திரமா கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வரணும். அதுதான் எங்க பொதுச் செயலாளர் கழக தலைவரும் சொன்ன பெரிய சீக்கிரட் எங்களுக்கு. அதுதான் ஒரு நல்ல ஒரு ஹைடெக் முறையில வந்து தயார் செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்துருந்துச்சு சார். 128 ஏக்கர்ல வந்து அந்த பரப்பளவுல விக்கிரவாண்டியில நடைபெற உள்ளது.
ம்.
எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம மக்களை சேஃபா கூட்டு போயிட்டு சேஃபா கூட்டு வரதான் எங்களுக்கு தளபதி சொன்ன பெரிய சீக்கிரட் சார்.
அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கண்டிப்பாக அதை கேட்டே ஆகணும். நீங்கள் வந்து இதுக்கு பதில் சொல்லாமல் எஸ்கேப் ஆக முடியாது. அதாவது தளபதி அவர்கள் வந்து 2026 தேர்தலில் வந்து எந்த தொகுதியில போட்டி போட போறாரு?
சார் வந்து தளபதி வந்து எந்த தொகுதியில நின்னாலுமே அவருக்கு உண்டான வாக்கு வங்கி, மற்றபடி ரசிகர்களோட படைபலம் அவருக்கு வந்து அதிகமா இருக்கு
ம். சார் அது எங்களுக்கு தெரியும் சார், இருந்தாலும் பர்டிகுலரா எந்த தொகுதின்னு கேட்குறோம். ஏதாவது நியூஸ் வந்திருக்கலாம்.
சார். அவர் வந்து தளபதி முடிவு பண்ணுவாரு. தளபதி முடிவு பண்ணி எந்த தொகுதியில இருந்தாலுமே அவருக்கு வந்து முதலிடம் தான் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புறேன் சார்.
ம். சரி சார், உங்க கட்சியில வந்து படிச்சவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்களா? அதாவது எம்எல்ஏ சீட் இந்த மாதிரி கொடுப்பீங்களா? இல்லை மற்ற கட்சி மாதிரி ரவுடி இல்லை பணம் பலம் அதிகமாக இருந்துச்சுன்னா இப்போ சொத்து பத்து நிறைய இருக்கு, அவனுக்கு ஒரு சீட்டை கொடு அந்த மாதிரி பண்ணுவீங்களா?
இல்லை சார், இந்த கொஸ்டின் வந்து முக்கியமான சொல்லக்கூடியது என்னன்னா, மக்களுக்கான களப்பணி ஆற்றுறவங்க.
ம்.
இப்போ வந்து இந்த நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் மக்களுக்கான ஒருத்தங்க வந்து களப்பணி ஆற்றுறாங்கன்னா அவங்களுக்கு தான் நாங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுப்போமே தவிர்த்து மற்றபடி வேற யாருக்கும் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். தளபதி அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருப்பார். மக்களுக்கு தேவையான செயல் யார் செய்ய முன் வராங்களோ, அது படித்தவங்களா இருக்கட்டும் வேற படிக்காதவங்களா இருக்கட்டும், யார் முன்னாடி வராங்களோ அவங்களுக்கு வந்து தளபதி வந்து கண்டிப்பான முறைக்கு வாய்ப்பு கொடுப்பார்.
ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா சினிமால இருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வராங்க. அவங்கள பற்றி நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. சினிமால இருந்து வந்தவங்க வந்து காணாமல் போயிடுவாங்க அந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், அப்புறம் கமல் சாராக இருக்கட்டும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சரத்குமார் சாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க. இப்போ தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சி மட்டும் தான் ஓரளவு இருக்குது. அதுவும் இப்போ சார் இல்லை, இருந்தாலும் அந்த கட்சி வந்து ஒரு ஒரு பொசிஷனில் தான் இருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் நீதி மய்யமும் அந்த செயல்பாட்டில் இல்லை, சமத்துவ மக்கள் கட்சி இப்போ இல்லாமல் போயிட்டு. ஸோ இதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் ஆயிரும் அந்த மாதிரி நிறைய பேர் சமூக வலைதளங்கள் வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார், எப்படின்னா தமிழக வெற்றி கழகம் வந்து சும்மா ஏனோ தானோன்னு ஆரம்பித்த கட்சி கிடையாது. அதை வந்து ப்ரீ பிளான்டாக பிளான் பண்ணி தளபதி அவர்கள் வந்து மக்களிடையே வந்து ஒரு பெரிய நல்ல மனசில் வந்து இடத்த பிடிச்சி நிர்வாகிகள் வந்து மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை வந்து ஆரம்பம் முதலே ரசிகர் மன்றமாக இருக்கட்டும், தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கட்டும், அதில் இருந்து என்னன்னா மக்களுக்கு தேவையான பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகள், குடிநீர் வசதி, சாலை வசதி, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் கிராம சபை கூட்டத்துல இருந்து பஞ்சாயத்து அலுவலகத்தில் போய் ஒரு மின் கட்டணம் செலுத்துறதுல இருந்து ஒரு அறியாமையினால இருக்க மக்களுக்கு தளபதி விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் என்னென்ன உதவி பண்ணணுமோ, மற்றபடி அவங்க குடும்பத்துக்கே போய் கல்வி கட்டணம் செலுத்த முடியலையா, இல்லைன்னா ஒரு உணவுப் பொருளுக்காக அவங்க கஷ்டப்படுறாங்களா, விலையில்லா வீடு கட்டும் திட்டம்னு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு சார்.
ம். ம்.
அது வந்து திருவள்ளூர் இந்த மாவட்டங்களில் வந்து நிறைய இடத்துல வந்து குடிசைகள் வந்து நிறையா அந்த இது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய வீடு கட்டி கொடுத்து அந்த மாதிரி ஆரம்பத்துலேருந்தே ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் வந்து தளபதி வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து எங்கள் தமிழக வெற்றி கழகம் வந்து ஃபியூச்சரில் இன்னும் நிறைய சாதனைகளை படைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன் சார்.
சரி, ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள் முக்கியமாக திமுக, அதிமுக சொல்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜாதியினருக்கு தான் எம்எல்ஏ சீட், எம்பி சீட்லாம் கொடுக்குறாங்க. மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் தான் இருக்கிறாங்க. ஸோ இதே மாதிரி உங்கள் கட்சியிலையும் சாதி ரீதியான பகுப்பாடு இருக்குமா?
சார், தளபதி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி, பிறப்பால் அனைவரும் சமம்னு சொல்லிட்டாரு. இதுல வந்து எங்க கட்சிக்கு வந்து சாதி, மதம், இனம் எந்த வேறுபாடுமே கிடையாது. அதுதான் எங்க தளபதியோட கொள்கையுமே.
சார், எல்லா கட்சியும் சொல்கிறது தான். எல்லா கட்சியும் ஆரம்பத்தில் இதுதான் சார் சொல்றீங்க. ஆனால் அதை கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா? சரியா?
அடுத்த இன்டர்வியூல உங்க சேனலுக்கு வந்து கொடுக்குறேன் சார். இது நீங்க உண்மை அப்படிங்கிறத நீங்க நம்புவீங்க சார்.
சரி சார், ஓகே, கண்டிப்பாக. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து தளபதி விஜய் அவர்களோட கட்சியில் வந்து சேர போகிறாங்க அந்த மாதிரி தகவல் வந்துருக்கு. முக்கியமாக பிரசாந்த் சார் வந்து வர போறாரு அந்த மாதிரி நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. எந்த அளவு அது உண்மை?
சார், தளபதியை வந்து பிடிக்காத ஆட்களே கிடையாது. சினி ஃபீல்டுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, தளபதியோட ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ ஃபியூச்சர்ல வந்து தளபதியோட கொள்கைகள் கோட்பாடுகள் பிடிச்சி நிறைய சினிமா ஆக்டர்ஸ் எல்லாருமே வரலாம் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். முதல் மாநாட்டுக்கு அப்புறம் எத்தனை பேர் வந்து இணைகிறாங்க, மொத்தமாக வந்து இணைகிறாங்களா அப்படிங்கிறது அதுக்கப்புறம் வந்து தெரியும் சார். பார்க்கலாம் சார்.
சரி சார், இப்போ தமிழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி, சீமான் அண்ணன் அவரோட கட்சி வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக வளர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்களோட ஓட்டு சதவீதமும் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே தான் இருக்குது. ஸோ அவர் வந்து அடிக்கடி சொல்லுவார், என் தம்பி கூப்பிட்டா நான் போயிடுவேன்டா, எப்போ கூப்பிட்டாலும் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கூட்டணியை பற்றி பேசிட்டு இருக்காரு. ஸோ தளபதி வந்து 2026 தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி அந்த கூட்டணி வந்து தொடருமா
சார்? எந்த ஒரு முடிவுனாலுமே தளபதி சொல்லுவார், நாங்கள் செய்வோம். தளபதி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு போது அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம். அது தளபதியோட முடிவு
சார்? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார் இருக்காங்க. ஸோ அவரை பற்றி சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களை வந்து நடத்துற விதம் வந்து சரியில்லை. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்களே நிறைய வீடியோலாம் பார்த்துருக்கோம் சோசியல் மீடியாவில், தொண்டர்களை அடிக்கிற மாதிரி போறாரு, திட்டுறாரு. அதாவது முன்னாடி மாதிரி கிடையாது. சமூக வலைத்தளங்களில் நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் பண்ணாலே அதை பெருசாக்கிடுவாங்க, ஊதி பெருசாக்கிடுவாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் அவர் புஸ்ஸி ஆனந்த் சார் மீது வரக்கூடிய விமர்சனங்களை?
சார். என்னன்னா ஆனந்த் சாரை வந்து உங்களுக்கு வந்து சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு சின்ன வீடியோவில் பார்க்குறீங்க. அவரோட நான் சில ஒரு 8 வருஷமாக பயணிச்சுட்டு வரேன். அவரோட இயல்பு குணங்கள் என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அவர் நீங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து கல்வி விருது விழாவில் பார்த்துருப்பீங்க, அந்த மாணவர்களிடையே எவ்வளோ அன்பாக நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பொறுத்து. என்ன இப்போ நம்ம ஒரு பொது நிகழ்வுக்கு தளபதி அவர்கள் வரும்போது தளபதி மேலே இருக்கிற அன்புல வந்து ரசிகர்கள் வந்து அவரை பார்க்கணும் பேசணும் அப்படிங்கும்போது தள்ளுமுள்ளாயிருது. அப்போங்கும்போது அந்த ஒரு சில காரணத்துக்காக வந்து தளபதி கிட்ட வந்து நெருங்க விடாம பாக்குறாங்களே தவிர்த்து மற்றபடி அவர்களுக்கு தொண்டர்கள் மேல வந்து பெரிய அன்பு உண்டு. தளபதி எப்படி ஒரு ரசிகர்களை ரசிக்கிறாரோ அதே மாதிரி தான் பொதுச் செயலாளர் அவர்களும் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
சரி சார், நீங்கள் சொல்றது சரிதான். அது வந்து இயல்பாக நடக்கிறது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்கள் தொண்டர்கள் நிறைய பேர் அவரோட கால் வந்து விழுறீங்களா, அதை வந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், தமிழகத்தை ஆட்சி செஞ்ச முதலமைச்சர்கள் வந்து காரில் போனால் அவங்க டயரை தொட்டு கொண்டுவாங்க, ஹெலிகாப்டரில் போனால் ஹெலிகாப்டரை பற்றி ஒன்று கொடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்சியை நீங்கள் கொடுக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துட்டு, ஏன்னா அது எல்லாத்தையுமே பார்த்துட்டாங்க. இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து ஒரு மாறுபட்ட அரசியலை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நீங்களும் இன்னும் அந்த மாதிரி உங்கள் தொண்டர்கள் எல்லாருமே ஒரு காலில் போய் விழ போறீங்களா என்ன?
இல்லை சார், அதுக்கு உண்டான வாய்ப்பே இருக்காது. தமிழக வெற்றி கழகம் வந்து எங்கள் குடும்பம் மாதிரி. அவர் வந்து ரசிகர் மன்றமாக இருக்கட்டும், விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கட்டும், அந்த டைம்ல வந்து எப்படின்னா நாங்கள் வந்து இப்போ நீங்கள் என்னோட ஃபோனில் கூட நீங்கள் பாருங்க, நான் புஸ்ஸி ஆனந்த் அப்பான்னு தான் நான் சேவ் பண்ணி வச்சிருப்பேன். அந்த மாதிரி ஒரு அப்பாவோட காலில் விடுறதுக்கு எந்த குழந்தை கேட்கணும், அவரோட ஆசீர்வாதத்தை நாங்கள் வாங்கணும்னு நினைக்கிறோம்.
சார் நீங்க சொல்லலாம் சரி சார், அதனால நாங்க ஆடியன்ஸ் பாக்குறவங்க என்ன நினைப்போம், மக்கள் என்ன சார் நினைப்பாங்க சார்?
சார், அது எங்களோட குடும்பம் சார்.
இதே மாதிரி தான் சார் நம்ம வேற கட்சியும் வந்து நம்ம கமெண்ட் பண்றோம். சார் பாருங்க ஒரு
சார், இப்போ ஒரு வயசுல மூத்தவங்க சார், வயசுல மூத்தவங்களை வந்து நீங்க ஒரு ஆசீர்வாதம் வாங்குறீங்க, எப்படி நீங்க வாங்குவீங்க? இன்னும் உங்க வீட்டிலேயே இருக்கட்டும், மற்றபடி ஒரு வயசானவங்க, ஒரு பெரியவங்க, முதியவர்கள்ட்ட வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கும்போது கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க, இதை ஒரு பெரிய விஷயமா பண்ணும்போது
சார் அது ஓகே சார், காலில் விழுறதெல்லாம் சாதாரணமாக நினைக்காதீங்க சார். காலில் விழுந்து ஒருத்தர் முதலமைச்சரே ஆயிருக்காரு. அந்த மாதிரி பெரிய பெரிய சம்பவம்லாம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஆனா எல்லாருமே இது ஒரு ரீசனா சொல்றீங்க, வயசுல பெரியவங்க அதனால காலில் விழுறோம். சரி சார், ஓகே. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்க தளபதி விஜய் அவர்கள் வந்து எந்த மாதிரி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போறாரு?
சார் தமிழக மக்கள் வந்து மாற்று அரசியலை விரும்புகிறாங்க. தளபதி கட்சி ஆரம்பிச்ச 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் 50 லட்சம் உறுப்பினர்கள் வந்து செயலி மூலம் சேர்றாங்க. அப்போ வந்து தளபதியோட மாற்று அரசியலுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் விரும்புகிற ஆட்சியை வந்து தளபதி கண்டிப்பாக கொடுப்பாரு சார்.
ஓகே சார், நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். உங்க தளபதி விஜய் அவர்களை நேரில் பார்த்தா நான் கண்டிப்பாக அந்த கொஸ்டின் கேட்பேன். அதாவது நீங்க ஆட்சிக்கு வந்தா, அதாவது உங்க தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தா பூரண மதுவிலக்கை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்துவீங்களா? ஏன்னா மது இந்த ஒன்னால தான் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன?
சார், தளபதி வந்து எப்படின்னா மக்கள் விரும்புகிற ஆட்சியை கொடுப்பாரு. மாற்றத்திற்கான ஒரு அரசியல் தான் தமிழக வெற்றி கழகம். தளபதி வந்து கட்சி ஆரம்பிச்ச ஒரு 2 மணி நேரத்தில் 50 லட்சம் உறுப்பினர்கள் வந்து செயலி மூலமா சேர்றாங்க. அப்போ அவர் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஸோ மக்கள் வந்து எங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கும்போது தளபதி அவர்கள் மக்கள் விரும்புகிற ஆட்சி செய்வார் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ஓகே சார், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் நடக்கிற டைம்ல முக்கியமாக நீங்கள் எல்லாருமே கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடா. ஓட்டுக்கு 1000 2000 5000ன்னு அள்ளி வீசுவாங்க எம்எல்ஏ எல்லாருமே. அந்த கட்சி 2000 கொடுக்க, அந்த கட்சி 3000 கொடுக்க, ஏன் 5000 வரைக்கும் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 2026 தமிழக வெற்றி கழகம் வந்து தேர்தலை போட்டிட்டாங்கன்னா ஓட்டுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
ஐயோ சார், என்ன இது கொஸ்டின் கேட்குறீங்க? நீங்கள் வந்து என்ன வம்பல மாட்டி விட்டுருவீங்கன்னு நினைக்க இன்டர்வியூ கூப்பிட்டு பணம் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்காது சார். அதை தளபதி விரும்ப மாட்டார். மாற்றத்திற்கான அரசியல் விரும்புகிற மக்களும் அதை விரும்ப மாட்டாங்கன்னு நான் சொல்லிக்கிறேன் சார்.
சரி சார், இப்போ உங்கள் தளபதி பார்த்தீங்கன்னா நாட்டில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சமூக அநீதிக்காண்டி குரல் கொடுத்துட்டு இருக்காரு. இது அப்படி நடக்கு, இவங்களுக்கு வந்து சமூக நீதி கிடைக்கணும், இந்த அநீதியெல்லாம் அகற்றணும்னு குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. சோசியல் மீடியாவில் இவர் வந்து என்னப்பா எல்லாத்துக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காரு, ஆளுங்கட்சியை தாக்கி எதுவும் ஆப்போசிட்டாக பேச மாட்டேக்காரு, ரொம்ப அமைதியாக இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாநாடு அடுத்த மாதம், அதாவது இந்த மாதம் நடக்கக்கூடிய இந்த மாநாட்டில் ஆளுங்கட்சியை பற்றி ஏதாவது விமர்சனம் பண்ணுவாரா, அவங்களோட குறைகளை பற்றி எடுத்து சொல்லுவாரா? ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 2026 எலெக்ஷனில் போட்டியிட போறீங்க அப்படின்னா முதலமைச்சர் ஆக போறாரு, அவர் வந்து நாட்டுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு மாற்று அரசியல் கொடுக்க போறாரு அப்படிங்கிறதுக்காண்டி தான் அரசியலுக்கு வராரு. அப்போ நீங்கள் ஆளுங்கட்சியை வந்து கண்டிப்பாக விமர்சனம் பண்ணி ஆகணும். ஸோ இந்த விமர்சனங்களை வந்து நாங்கள் மாநாட்டில் எதிர்பார்க்கலாமா? அந்த முதல் மாநாடுல அதை பற்றி உங்கள் தளபதி பேசுவாரா?
சார், விமர்சனங்கள் மட்டுமே அரசியல் கிடையாது. மக்களோட குறைகளை வந்து தீர்க்கிறதுமே அரசியல் தான். மக்கள் வந்து எந்த அளவுக்கு அநீதியோ சமூக நீதியிலோ பாடுபட்டிருக்காங்களோ அதுக்காக தளபதி கண்டிப்பாக குரல் கொடுப்பாரு.
அது சரிதான் சார், நீங்க சொல்றது சரிதான், மக்களுக்காண்டி நல்லது செய்யணும். ஆனா வேற ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க ஆட்சியில நிறைய குறைகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி காமிச்சு தானே நீங்க ஓட்டு கேட்க முடியும்.
குறைகள் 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 இருந்தால் அதை வந்து கண்டிப்பா தளபதி அவர்கள் தட்டி கேட்பாரு சார்.
ஸோ மாநாட்டில் அதை பத்தி கண்டிப்பா பேசுவார், எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா பேசுவார், நாங்க எதிர்பார்க்கிறோம் சார். என்னென்ன கொள்கைகள், கோட்பாடுகள், என்னென்ன குறைகள் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறத தளபதி தெரியப்படுத்துவாரு. அதை நிறைவேற்றுறதுக்கு எங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் பாடுவோம்
அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க கொடி அறிமுக விழால வந்து நடந்த ஒரு முக்கியமான ஒரு சில சம்பவங்கள் தான் நான் அதை வாட்ச் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக தளபதியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி சார் வந்து நம்ம புசியான சார் ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தாங்க. சார் ரெண்டு பேரும் பேசினாங்க. ஸோ இதை பற்றி சொல்லுங்களேன், உங்க கருத்து என்ன?
சார். வந்து நீங்க வந்து கொடி அறிமுக விழாவுக்கு பார்த்துருப்பீங்க.
தளபதி அவரோட அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தாங்க. எஸ்ஐசி சாரும் சோபா அம்மாவும் வந்திருந்தாங்க.
ஆமாம், ஏன்னா அவர் கூட மைக்கில் கூட பேசியிருந்தாரு. இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு நம்ம பேசியிருந்தாரு.
அப்பா அம்மா வந்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. எங்களுக்கும் தொண்டர்களாகிய வந்து ரொம்ப சந்தோஷம் சார். என்னன்னா எஸ்ஐசி சாரும் ஆனந்த் சாரும் கொஞ்ச நாள் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தாங்க. அவங்க மறுபடியும் இணைஞ்சதில் வந்து எங்களுக்கு தொண்டர்களுக்கிடையே ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி சார், ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல் அந்த முடிவு எப்படி வரும்? அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்கட்சியா, ஒரு வலுவான எதிர்கட்சியாக வருவீங்களா இல்லை ஆளுங்கட்சியாக வருவீங்களா?
சார் இந்த கொஸ்டினுக்கு ஒரே கொஸ்டின் தான், ஆளுங்கட்சி மட்டும்தான் சார். 2026 தமிழக வெற்றிக்கழகம் ஆளுங்கட்சி தான் சார்.
ஸோ கண்டிப்பாக வரும். சரி சார், ஓகே.
கண்டிப்பாக அந்த நம்பிக்கையில் இருக்கும் சார், நல்லதே நடக்கும் சார்.
சரி சார், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் கோட், உங்கள் தளபதியோட கோட் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த கோட் படம் ரிலீஸ் ஆகிறது வந்து நீங்கள் அரசியல் விளம்பரத்துக்காண்டி பயன்படுத்துவீங்களா?
இல்லை சார், தளபதி சொன்னது வந்து எப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் இந்த பெயரை வந்து நீங்கள் வந்து படம் விழாவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, தளபதி விஜய் மக்கள் இயக்கம் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மேலிருந்தே அறிவிப்பு வந்துருச்சு. மற்றபடி அதிக கட்டணம் வந்து வசூலிக்கிறவங்கள்ட்ட வந்து வசூலிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விதிமுறைகளை நேற்று எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க சார். ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு ரசிகனா ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கிறேன் சார்.
ஓகே சார், இப்போ விஜய் மக்கள் இயக்கத்தோட கொடியை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் தியேட்டரில் வந்து, பட் உங்கள் தமிழக வெற்றி கழகம் கொடி வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்காங்க சார். கட்சி கொடி வந்து அது அரசியலுக்கான கொடி, இது வந்து நம்ம ஒரு படத்திற்காக நாங்கள் வந்து அதை நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் சார்.
சரி சார், உங்கள் கோட் படத்தை பற்றி ஏதாவது தகவல் சொல்லுங்களேன். கண்டிப்பாக உங்கள் தளபதி ஏதாவது.
சார் 100க்கு 100 100க்கு 100 கமர்ஷியல் படம், சிறந்த வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார்.
ஆ ஓகே, பட் அரசியல் சம்மந்தப்பட்ட எந்த கருத்துக்களும் இருக்காதா?
எதுவுமே இருக்காது சார்.
சரி, இருந்தால் என்ன பண்ணலாம்?
சார் நீங்கள் வந்து தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு அடுத்த இன்டர்வியூவில் நம்ம இதை பற்றி கலந்து ஆய்வு பண்ணுவோம் சார்.
அப்படியா? கண்டிப்பாக. சரி சார், ஓகே சார். ரீசெண்டாக சமூக வலைதளங்களில் வரக்கூடிய ஒரு செய்தி, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும் விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்கும் இடையில ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் வரும். அஜித் சார் ஃபேன்ஸ் அப்புறம் விஜய் சார் ஃபேன்ஸ். ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு நியூஸ் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே உங்கள் கட்சியில் வந்து சேர்றாங்க தமிழக வெற்றி கழகத்தில். ஸோ கண்டிப்பாக எங்கள் ஓட்டு வந்து தளபதிக்கு தான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் நல்லாட்சி வந்து அமையறதுக்கு எல்லாரோட ரசிகர்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். அது வந்து சினிமா போட்டிகள் வேற, மற்றபடி அரசியல் போட்டிகள் வேற. மக்கள் விரும்புகிற ஒரு நல்லாட்சிக்கு எல்லாரும் சேர்ந்து கைகோர்த்து தளபதிக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கும்போது அவர் நல்லாட்சி அமைத்துக்கு வருவார் நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார்.
சரி சார், இந்த மாதம் நடக்கக்கூடிய அந்த மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அடுத்து மேற்கொண்டு நிறைய மாநாடு வந்து நடத்துவார். ஸோ திருநெல்வேலி, நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வந்து அந்த மாநாடு நடத்துறதுக்கான வாய்ப்பு எது இருக்கா?
சார் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து திருநெல்வேலி வந்து ஒரு முக்கியமான பகுதி. கடந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது தளபதி அவர்கள் இங்கே தான் வந்திருந்தாங்க.
நம்ம கண்டிப்பாக இங்கே தான் உதவியெல்லாம் பண்ணாங்க.
தென் தமிழகத்திலிருந்து தான் தன்னோட அரசியல் பயணத்தை சார் வந்து ஆரம்பித்தாங்க. வந்து மக்களுக்கு உண்டான நான் ஒரு சார் வரும்போது ஒரு 4 நாட்களாக களப்பணியில் நான் சார் கூட இருந்தேன், தளபதி அவர்கள் கூட இருந்தேன். பொதுச் செயலாளர் அவர்களும் இரவு பகல் பாராமல் வந்து எங்களோட உழைப்பை போட்டுட்டு இருந்தார். ஒரு மக்களுக்கு வழங்கக்கூடிய சாப்பாடாக இருக்கட்டும், இறந்தவர்களுக்கு நிதிகளாக இருக்கட்டும், வீடு இழந்தவர்களுக்கு வந்து அந்த நிதி திரட்டும் பணியாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக வந்து பொதுச் செயலாளர் அவர்களும் தளபதி அவர்களும் பிளான் பண்ணி தென் தமிழகத்திலேருந்து அரசியலை கொண்டு போனாங்க சார். அது மக்களிடையே பெரிய வந்து வரவேற்பு கொடுத்துருந்துச்சுங்கிற நான் சொல்லிக்கிறேன் சார்.
சரி சார், அப்புறம் உங்களை பற்றி ஒரு சில தகவல் கேள்விப்பட்டேன். அதை பார்த்தீங்கன்னா கௌரவ டாக்டர் பட்டம் சமூக சேவைக்காக வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் என்னன்னா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில இருந்து எனக்கு வந்து கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியிருந்தாங்க.
ம்.
இதற்கு காரணம் எல்லாமே என்னை வழி நடத்தி கொண்டு போகிற எங்கள் கழக பொதுச் செயலாளர் மற்றும் தளபதி அவர்கள் தான். அவங்களோட வழிபாடுல வந்து நான் போய்கிட்டு இருக்கேன், வழிகளில் போய்கிட்டு இருக்கேன். ஸோ அவங்க மக்களுக்கு உண்டான சேவைகள் நான் செய்கிறேன் சார். மற்றது இறைவன் கையிலையும் எங்கள் கழக தலைவர் மற்றும் கழக பொதுச் செயலாளர்களோட வழியில நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
சரி சார், ஓகே சார். கண்டிப்பாக உங்களோட சமூக பணி மற்றும் இந்த அரசியல் பணி உங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் பணியும் சிறப்பாக நடைபெறணும். அதுக்கு நான் வாழ்த்துறேன் சார். ஸோ உங்கள் நேரத்தை வந்து எனக்காண்டி ஒதுக்கி இன்னைக்கு வந்து இந்த பேட்டி கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார்.
ஸோ உங்களோட கட்சி பணிகள் மேன்மேலும் தொடர வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார்.
நன்றி.